Mahanadhi சீரியலை பொறுத்தளவு nivin இன்னும் அதே கோவத்தோட தான் இருக்கிறாப்புல. நம்ம குமரன் எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனா nivin சமாதானம் ஆகுற மாதிரி இல்ல. காவேரி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு வெளியில வரும்போது நிவினை பாக்குறாங்க. ஆனா nivin கிட்ட எதுவுமே பேசாம தன்னோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போனா நம்ம vijay வந்து சொன்னதை செஞ்சு காமிச்சிட்டாரு இல்லையா? அதனால காவேரி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. நம்ம நீ காவேரி நம்ம விஜயை ஹக் பண்ணிக்கிட்டு ரொம்ப நன்றி அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை விட்டு பிரியும் போது நமக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா? உங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்காதா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி vijay கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம vijay இருந்துக்கிட்டு அந்த கான்ட்ராக்டை கிழிச்சு போட்டு எவ்வளவோ நாளாச்சு, ஆனா அதை தெரியாம இவ பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லாம நம்ம விஜயும் அப்படியே அதை சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரியும் மனசுக்குள்ளாரியே அந்த கான்ட்ராக்டை பத்தி இப்பெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லுவியான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம காவேரி. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்காமையே இன்னும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்க மனசுல இருக்கிற காதலை மறைச்சிக்கிட்டே எப்ப இதெல்லாம் வெளியில வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. அதுக்குள்ள வெண்ணிலாவை நடுப்புற கொண்டு வந்துருவாங்க. இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப இப்ப nivin எங்க தங்குறது அப்படிங்கிற டிஸ்கஷன் தான். நம்ம vijay வந்து nivin யமுனாவுக்காக ஒரு ரூமை தன்னோட வீட்லயே அரேஞ்ச் பண்ணி இருக்கிறாப்புல. நம்ம குமரனை கூப்பிட்டு அந்த விஷயத்தை nivin கிட்ட சொல்லி எப்படியாச்சும் நிவினை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. குமரன் வந்து nivin கிட்ட சொன்னா nivin கேப்பாப்லையா, அந்த ஆள் வீட்டுல எல்லாம் நான் வந்து தங்க முடியாது அப்படின்னு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாப்புல நம்ம nivin. நான் எங்க வீட்டுக்கே போய் தங்கிட்டு காலையில வேணும்னா வரேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. கடைசியா நம்ம பாட்டி வந்து nivin கிட்ட கேட்கறதுனால nivin வேற வழியே இல்லாம ஒத்துக்கிறாப்புல. ஸோ இன்னைய எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.